சென்னை. பலவீனமாக இருந்தாலும் அதிமுக தான் எங்கள் போட்டியாளர் என துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஆங்கில நாளிதழுக்கு உதயநிதி அளித்த பேட்டியில், நீண்ட காலமாக எங்கள் பிரதான போட்டியாளராக அதிமுக இருந்தாலும் இப்போதைய நிலையில் பலம் வாய்ந்த போட்டியாளர் யாரும் இருப்பதாக நான் கருதவில்லை. பலவீனமான நிலையில் அதிமுக இருந்தாலும் அதைத்தான் பிரதான எதிர்க்கட்சியாக நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள்தான் எங்களது போட்டியாளர். நாங்கள் பாஜக கட்சியையும் அதன் அனைத்து பி டீம்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். தமிழகத்தில் மதசார்பற்ற சக்திகளை பலவீனப்படுத்த பாஜக அனைத்து வழிகளையும் பயன்படுத்தும் என்பதை அறிந்தே இருக்கிறோம். தமிழக மக்கள் பாஜகவின் சதியை அறிந்து அதை தோற்கடிப்பர். எங்கள் கூட்டணியில் ஒவ்வொரு கட்சியையும் திமுக மதித்து அவர்களது கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்கிறது. எங்கள் கூட்டணி பரஸ்பரம் மரியாதை தரக்கூடியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் முடிவுகள் அனைத்தும் டில்லியில் எடுக்கப்பட்டு தமிழக கட்சிகளின் மீது திணிக்கப்படுகிறது. கட்சித் தலைவர் ஸ்டாலின் திமுக இளைஞர் அணியை துவக்கி நீண்ட காலம் வழிநடத்தியவர். அந்த வகையில் இளைஞர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து எதிர்காலத்திற்கு அவர்களை தயார்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அவர் புரிந்தே இருக்கிறார். கட்சியின் அனைத்து அமைப்புகளிலும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க நான் குரல் கொடுப்பேன் என்று உதயநிதி கூறினார்.